அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். முதல்வர் ரேசில் எடப்பாடியை முந்தும் விஜய். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சமீப காலமாக மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தில் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கையும் திராவிட கட்சிகளினுடைய கொள்கையும் சற்றும் மாறுபட்டதாக தெரியவில்லை, அனைத்தும் ஒன்றாகத்தான் தெரிகிறது என அக்கட்சியில் சமீபத்தில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கூறியிருந்தார். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்த அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். அவருக்கு அக்கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. தனது அரசியல் குருவும் முதல் தலைவருமான திருமாவளவனை சந்தித்து பேசிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள், தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கையும் விடுதலை சிறுத்தைகளினுடைய கொள்கையும் வெவ்வேறானதாக இல்லை, இரண்டு கொள்கையும் ஒரே கொள்கைதான். தமிழக வெற்றிக் கழகத்திலும் சரி விடுதலை சிறுத்தைகளினுடைய கொள்கையும் சரி வெவ்வேறானது இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் சரி பெரியார், அம்பேத்கர் போன்றவர்களை தங்களது கொள்கை தலைவராக ஏற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகமும் அஞ்சலை அம்மாள், ஜான்சிராணி, பெரியார், அம்பேத்கர், காமராஜர் போன்றோர்களை தங்களது கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். எனவே நாங்கள் இந்த கொள்கையிலிருந்து மாறுபட்டவர்களாக தெரியவில்லை. மேலும் வரும் காலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என தெரிவித்திருந்தார். இது ஒருபுறம் இருக்க, சமீப காலமாக அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என தொடர்ந்து காய் நகர்த்தி வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தொடர்ந்து பத்து தேர்தல்களாக தோல்வியை சந்தித்து வருகிறது. இடையில் நடைபெற்ற இரண்டு இடைத்தேர்தலையும் புறக்கணித்துள்ளது. எப்படியேனும் வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டுமே அதிமுகவிற்கு வாழ்வு. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதே நிலைதான். வாழ்வா சாவா என்ற நிலையில்தான் அதிமுக உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. சமீபத்தில் பல்வேறு நிறுவனங்களினுடைய கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த முடிவுகள் அனைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் பெருத்த செல்வாக்கு உள்ளதாகவே அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி. அதே சமயத்தில் அதிமுகவை விஞ்சும் அளவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தில் மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு உள்ளதாகவே கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் பெருத்த வேறுபாடு இல்லை, சிறிய அளவு மட்டுமே வேறுபாடு உள்ளது. இதேபோன்று அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கு தமிழக மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் இடையேயான வேறுபாடு மிக குறைந்த அளவுதான் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம். வரும் காலத்தில் எடப்பாடி பழனிசாமியை முந்தி விஜய் அவர்கள் அந்த இடத்தை பெறுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுவரையிலும் நடைபெற்ற கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் திமுக தான் அந்த இடத்தை பெறும் என்று அடித்து சொல்லப்பட்டு வருகிறது. பல்வேறு நிறுவனங்களும் அதைத்தான் கூறி வருகிறது. திமுகவும் நாங்கள் ஏழாவது முறையாக ஆட்சி அமைப்போம் என்று கூறி வருகிறார்கள்.
தமிழக வெற்றிக் கழகம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நாங்களே ஆட்சி அமைப்போம் என்றும் கூறி வருகிறார்கள். அதிமுகவும் இந்த தேர்தலை விட்டால் தங்களுக்கு கதி இல்லை என்று தொடர்ந்து போராடி வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதுதான் தற்பொழுதைய பெருத்த எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. நன்றி.